நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் அலுவலகங்கள் பல்வேறு தொகுதிகளில் திறக்கப்பட்டிருக்கிறது அந்த தேர்தல் அலுவலகங்கள் இருந்தால் அந்தந்த பகுதிகளில் தேர்தல் அலுவலகங்களில் அந்த கூட்டம் நடைபெறும் தேர்தல் அலுவலகம் இல்லாத இடங்களில் அந்த மாவட்டத்திலே எது ஹெட் கோர்ட்டர்ஸ் ஆபீஸோ அந்த இடத்துல அந்த கூட்டம் நடைபெறும்

தமிழகத்தினுடைய தேர்தல் குழுவும் இங்கு அறிவிக்கப்படும் அதில் கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் தேர்தல் பொறுப்பாளர்கள் இவர்கள் எல்லாம் இருப்பார்கள் இவர்கள் கருத்து கேட்டதற்கு பின்பாக அவர்களை வரவழைத்து ஒரு கூட்டத்திலே ஒவ்வொரு தொகுதிக்கும் உத்தேசிக்கப்பட்ட வேட்பாளர் பட்டியல் என்பது தயாரிக்கப்பட்டு அது வருகின்ற ஆறாம் தேதி டெல்லிக்கு அந்த அந்த பட்டியலோடு தலைவர்கள் சென்று அதற்கான அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள்

கர்நாடகா வரல ஆந்திரா வரல தேர்தல் மாநில தேர்தலை சந்திக்கின்ற ஒடிசா வரல அதனால ஒவ்வொரு கட்டமாக எந்தெந்த மாநிலத்தை கூப்பிடமோ அது மத்திய தலைமை கூப்பிடும் அதனால தமிழகத்திற்கு மட்டும் தனியா டிலே ஆச்சானா இல்ல கூட்டணி அழகா ஒரு உதாரணத்தை சொன்னேன் தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க பக்கத்துல கர்நாடகா கூட எடுத்துக்கல அதனால தான் சொல்றேன் ஒவ்வொரு கட்டமாக அது கொள்ளப்படும் அன்னைக்கு மத்திய காலை வந்து பதினோரு மணிக்கு ஆரம்பிச்ச கூட்டம் மூன்று மணிக்கு முடிஞ்சது மாநிலங்களாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது தாமதிக்கப்பட்டதான இந்த தாமதமா கூட்டணி கட்சி போட்டியிடுற இடத்துல வேட்பாளர்கள் எப்படி தேர்வு செய்வீங்க நான் தாமதமே இல்லன்னு சொல்றேன் சொல்றீங்களே சொல்றீங்களா கூட்டணி இன்னும் உறுதியாக கூட்டணி அப்படிங்கிற பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கறதும் எந்தெந்த தொகுதிகள் கூட்டணிக்கு அப்படிங்கறதும் அந்த பேச்சுவார்த்தைகள் போயிட்டே இருக்கு ஆனா ஒரு கட்சி அரசியல் கட்சியாக அத்தனை பாராளுமன்ற தொகுதிகளிலே எங்களோட பணிகள் இருக்கு அதற்கானதான் அந்த கருத்து கேட்பு கூட்டம் இந்த தேர்தல் நோட்டிபிகேஷனே வரல இன்னும் டைம் இருக்கு பத்தொன்பது தொகுதியிலும் தாமரை சின்னத்துல போட்டியிடணும் அப்படிங்கிற எண்ணம் டெல்லி தலைமையில இருக்கா இல்ல கூட்டணி கட்சி சிம்பிள்ல போட்டியிட அனுமதி இந்த கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளுக்கு அவங்களுக்கு ஒதுக்கப்படும்

எல்லாத்தையும் பாத்துட்டு இருக்காங்க நீங்க பாக்குறீங்க நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் அலுவலகங்கள் பல்வேறு தொகுதிகளில் திறக்கப்பட்டிருக்கிறது அந்த தேர்தல் அலுவலகங்கள் இருந்தால் அந்தந்த பகுதிகளில் தேர்தல் அலுவலகங்களில் அந்த கூட்டம் நடைபெறும் தேர்தல் அலுவலகம் இல்லாத இடங்களில் அந்த மாவட்டத்திலே எது ஹெட் குவாட்டர்ஸ் ஆபீஸோ அந்த இடத்துல அந்த கூட்டம் நடைபெறும் இந்த தகவல் தங்கள் வாயிலாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி அத்தனை பேருக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் தேர்வினை பொறுத்து ஒவ்வொரு மாநிலத்திற்கு என்று தேர்தல் தேர்தல் குழு அறிவிக்கப்படும் தமிழகத்தினுடைய குழுவும் இங்கு அறிவிக்கப்படும் அதில் கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் தேர்தல் பொறுப்பாளர்கள் இவர்கள் எல்லாம் இருப்பார்கள் இவர்கள் கருத்து கேட்டதற்கு பின்பாக அவர்களை வரவழைத்து ஒரு கூட்டத்திலே ஒவ்வொரு தொகுதிக்கும் உத்தேசிக்கப்பட்ட வேட்பாளர் பட்டியல் என்பது தயாரிக்கப்பட்டு அது வருகின்ற தேதி டெல்லிக்கு அந்த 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 பட்டியலோடு தலைவர்கள் சென்று அதற்கான கலந்து கொள்வார்கள் வந்து வெளியிட்டாங்க வேட்பாளர்கள் யார் அப்படிங்கிற தேர்வு செய்யறதுல அதாவது ஒரு நான்கு நாட் நான்கு நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற தேர்தல் குழு கூட்டத்தில் எந்தெந்த மாநிலங்கள் கலந்துட்டது வேட்பாளர்கள் அப்படிங்கறத பார்த்தீங்க தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் தாமதம் அப்படின்னு கேக்குறீங்க அந்த கூட்டத்தில் பீகார் வரல கர்நாடகா வரல ஆந்திரா வரல தேர்தல் மாநில தேர்தலை சந்திக்கின்ற ஒடிசா வரல அதனால ஒவ்வொரு கட்டமாக எந்தெந்த மாநிலத்தை கூப்பிடமோ அது மத்திய தலைமை கூப்பிடும் அதனால தமிழகத்திற்கு மட்டும்

ஒரு கட்சி அரசியல் கட்சியாக அத்தனை பாராளுமன்ற தொகுதிகளிலே எங்களோட பணிகள் இருக்கு அதற்கானதான் இந்த கருத்து கேட்பு கூட்டம் இந்த தேர்தல் நோட்டிபிகேஷனே வரல இன்னும் டைம் இருக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் தாமரை சின்னத்துல போட்டியிடணும் அப்படிங்கிற எண்ணம் டெல்லி தலைமையில இருக்கா இல்ல கூட்டணி கட்சி சிம்பிள் போட்டியிட அனுமதிப்பீங்களா இந்த கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளுக்கு அவங்களுக்கு ஒதுக்கப்படும்